ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மஞ்சள் பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஈஸியாக மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வா நீங்கள் ரொட்டி தோசைக்கு காம்பினேஷன் அப்படியே வேறு லெவலில் இருக்குது. கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. பார்க்கலாமா ஈஸியான மெத்தடில்? வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். சின்ன சைஸ் மஞ்சள் பூசணிக்காய் பாதி இருக்குது. தோல் சீவிட்டு சென்டரில் விதை இருக்குது. எல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணலாம். நம்ம கேரட் எப்படி கிரேட் பண்ணுறோம் அதே மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது பாருங்கள். கேரட் கிரேட் பண்ணால் ஆரஞ்சு இருக்கும், இது மஞ்சள் பூசணிக்காய், அதுக்காக மஞ்சவே இருக்கும். இந்த நாலு பீஸ் கிரேட் பண்ணுறதுக்கு நான் ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஈஸியாக நான் கிரேட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். ஒரு வானல்ல மூணு டேபிள் ஸ்பூன் நெய். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. நெய் யூஸ் பண்ணால் அந்த வாசனம் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நம்ம அல்வாலே. நெய் மெல்ட் ஆகிட்டு பிறகு ட்ரை ஃப்ரூட், உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. சும்மா முந்திரி பருப்பு, பாதாம், உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் ஃப்ரை பண்ணிடலாம். மீதி நெய் அதே வானலில் இருக்கட்டும். பாருங்கள், நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். இது மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா ஃப்ரை இல்லைங்க ரோஸ்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிகினர்ஸ் இருந்தால் கூட எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. ஈஸியாக இந்த மெத்தட் வச்சு ட்ரை பண்ணலாம். பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு கூட சாப்பிட்றதுக்கு டிஃபன்லேயே நல்லா இருக்கும். ரொட்டி தோசையோட காம்பினேஷன் நல்லா இருக்குது. இதே மாதிரி கலந்துக்கிட்டே நெய்யில் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய் எல்லாமே அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. இதில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் இருக்கட்டும். பாருங்கள், நெய் எல்லாமே அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. இந்த டைம் பால் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் டூ ஃபிஃப்டி எம்எல் இருக்குது. ஹாஃப் கிளாஸ் பால், நூற்றி இருபத்தி அஞ்சு எம்எல் பால். இது மேலே பால் மேலே இருக்குது. அது எல்லாமே சேர்த்து நம்ம குக் பண்ணலாம். நம்ம அல்வாவில் டேஸ்ட்டு நல்லா வரும். இந்த டைம் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கொஞ்சம் டைட்டாக வருது. அதுக்காக இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணால் நல்லா கலந்துக்கிட்டே குக் பண்ணலாம். பாருங்கள், பாலில் அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. பால் கொஞ்சமே போடுங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மஞ்சள் பூசணிக்காய் சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் குக் பண்ணால் சாஃப்டாக வந்துடும். இந்த டைம் ரெண்டு மணி ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சமாக மீதி இருக்குது. ஹாஃப் குவான்டிட்டியில் பால் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்தனா நம்ம டேஸ்ட்டு அல்வாலே நல்லா இருக்கும். ஹாஃப் குவான்டிட்டியில் பால் மீதி இருக்குது. எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா நம்ம வெல்லம் போடலாம்.
அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு நான் ஃபுல்லாக எட்டு நிமிஷம் இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணிட்டேன். பாருங்கள், பால் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. இந்த டைம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஐம்பது கிராம், நூறு கிராம் நான் போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்பு செக் பண்ணிக்கலாம். இது நாட்டு சர்க்கரை இல்லைங்க, வெல்லம். நீங்கள் பிடிச்சனா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம அல்வா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்திருக்கு. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்திருக்கோம் இல்லை. இனிப்பு செக் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக போல இருக்குது. இப்போது இன்னும் ஐம்பது கிராம், ஃபுல்லாக நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு செக் பண்ணி கம்மி ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அல்வா கொஞ்சம் இனிப்பு இருந்ததான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி பண்ணால் வெல்லம், நாட்டி சர்க்கரை தான் யூஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா டேஸ்ட்டு வேறு வந்துடும். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணால் நம்ம அல்வா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி திக்னஸ் வந்து இருக்குது. கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இனிப்பு செக் பண்ணால் கரெக்டாக இருக்குது. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி திக்னஸ் வந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம ட்ரை ஃப்ரூட் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அது சேர்த்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூட சூடாக மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடியாக இருக்குது. கலர் கூட எப்படி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக அல்வா தயாராக இருக்குது. ரொட்டி, தோசை எந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் Juhi Tamil Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.